வணக்கம் வரலாற்று ஆர்வலரே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வியட்நாம் போரின் அதிர்ச்சிகரமான தருணமான டெட் தாக்குதல். 1968 உலகையே உலுக்கிய திருப்புமுனை. சரி, அந்த காலகட்டத்துக்கு போவோம். டெட் திருவிழா, குடும்பங்கள் கொண்டாடுறாங்க, விளக்குகள் ஏற்றுறாங்க, பாரம்பரிய இசையை கேட்டு மகிழ்றாங்க. அமெரிக்க மற்றும் தென் வியட்நாம் படைகள் கூட அது ஒரு அமைதிக்கான நேரம்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க தப்புன்னு தெரிஞ்சுது. ஜனவரி 30, 1968 வடக்கு வியட்நாம் இராணுவமும் வியட்காங்கும் திடீர் தாக்குதலை தொடங்கினாங்க. 10க்கும் மேற்பட்ட நகரங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் ஒரே நேரத்தில் தாக்கப்பட்டன. சைகோன், சு, டானாங் எந்த இடமும் பாதுகாப்பான இடமா இல்ல. வெடிப்புகள், சோங்சொரி, அமெரிக்க தளங்கள படையெடுப்பு, நகரங்கள் முற்றுகை. பழங்கால நகரமான சு 86 நாட்கள் கடுமையான சண்டையை சந்திச்சது. சைகோன்ல இருந்த அமெரிக்க தூதரகம் தாக்கப்பட்டது. மொத்த அமளிதுமளி. அமெரிக்கா அதிர்ச்சியடைஞ்சு கூடுதல் படைகளை கூப்பிட முயற்சி செஞ்சாங்க. அமெரிக்க மக்கள் அதிர்ச்சியடைஞ்சு போர்ல நம்பிக்கை குறைஞ்சு போச்சு. டெட் தாக்குதலுக்கு முன்னாடி அமெரிக்கர் வெற்றி பெற்றுட்டோம்னு நம்பினாங்க. ஆனா இந்த தாக்குதல் கடுமையான உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துச்சு. மக்கள் கேள்வி கேட்டாங்க, எங்க வீரர்கள் ஏன் இன்னும் சாகுறாங்க? எப்போ நாங்க வெற்றி பெறுவோம்? டெட் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா வியட்நாம்ல இருந்து படைகளை திரும்ப பெற ஆரம்பிச்சது. ஜனாதிபதி லிண்டன் பி. ஜான்சன் மறுதேர்தல நிக்க மாட்டேன்னு அறிவிச்சார். அமெரிக்க மக்கள் போருக்கு எதிராக திருப்பினாங்க. வியட்நாமியர்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றி. டெட் தாக்குதல் வரலாற்றின் போக்கையே மாத்திய ஒரு போராட்டம். அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். சைகோனின் வீழ்ச்சி, போரின் கடைசி நாட்கள். அடுத்த வாரம் சந்திக்கலாம்.